நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடப்பேர் நடைபெற வருகின்ற மே மாதம் ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி இல்லை, நிறைய பேர் கமெண்ட்டில் வந்து திடீர்னு நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்ன்னு நினைக்கிறேன், தமிழில் தூய தமிழில் பேசுங்க, உங்களுக்கு தமிழே வராதா, உங்களுக்கு இங்கிலீஷில் தான் இப்போ என்ன இங்கிலாந்தில் தான் பிறந்தீங்களான்லாம் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்களா? ரொம்ப ரேராக. அப்போது நானும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு தடவையும். எகெயின் சாரி, நான் ரீ ரெக்கார்ட் பண்ணல, இதை அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். வருகின்ற மே ஒன்றாம் தேதி நடைபெற இருக்கிற இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான லக்னக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலாபலனை தரப்போகுது அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்த்துட்ருக்கோம். அதில் ஆல்ரெடி மேஷம், ரிஷபம், மிதுனம் முடிஞ்சது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லக்னம் கடக லக்னம். கீழே குமியும் போதெல்லாம் ஸ்க்ரீன் இதாகுது. ஏன் அப்படின்னா எந்தெந்த பாவத்தை குருவோட ஆஸ்பெக்ட் பார்க்குதுன்னு இந்த கடகத்தோட நான் கனெக்ட் பண்ணணும்ல, அதனால தான். ஓகே, அப்போது கடகராசி கடக லக்னக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எந்த மாதிரியான பாவங்களை ஆக்டிவேட் பண்ணுது? ஏன் நம்ம லக்னத்துக்கு எடுக்கிறோம், ராசிக்கு எடுக்காம? ராசி அப்படிங்கிறது வந்து மதி, விதியை மதியால வெல்லலாம் அப்படின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னா, விதி அப்படிங்கிறது லக்னம். லக்னம் கொடுக்கக்கூடிய விஷயம், பறிக்கக்கூடிய விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு விஷயம் கொடுக்குமா கெடுக்குமா அப்படிங்கிறது வந்து லக்னம் வந்து பிராப்தத்தை சொல்லிடும். ஜென்ம சந்திரன் அந்த மதி, அந்த ஜாதகர் அதுக்கு ரியாக்ட் பண்ணுவாரா ரெஸ்பாண்ட் பண்ணுவாரா, அதை எப்படி எதிர்கொள்வார் அப்படிங்கிறத மட்டும் தான் சொல்லும். அதனால தான் கோச்சார குரு பயிற்சியை நம்ம லக்னத்துக்கு எடுக்கிறோம், ராகுகேது பயிற்சி சனி பயிற்சியும் லக்னத்துக்கு எடுக்கிறோம், ராசிக்கு எடுக்காம. ஆனால் ராசிக்கு அது வேலை பண்ணுமா அப்படின்னா நிச்சயமாக எண்ணங்களில் அந்த தாட்ஸை ஆக்டிவேட் பண்ணியே தீரும். ஆனால் லக்னங்களுக்கு பார்க்கறது தான் மிக சரியான பலனை தரும். இதில் என்னோட மா சீனியர்ஸ் எல்லாம் சில சொல்லியிருக்காங்க, சிலருக்கு லக்னத்தை விட ராசி வலுப்பெற்றது, அவங்களுக்கு ராசிக்கு தான் வேலை பண்ணும், லக்னத்துக்கு வேலை பண்ணாதுன்னு. நான் ஒவ்வொரு தடவையும் இதை தான் சொல்கிறேன். நீங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு உண்டான உங்களோட போன வருஷத்தோட பார்க்கும்போது என்னெல்லாம் நடந்தது நடக்கலன்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, என்னென்ன பாவம் ஆக்டிவேட் ஆச்சு, அது எண்ணங்களாக இருந்துச்சா இல்லை சைடில் வந்துச்சான்னு, அது நீங்கள் ஏதாவது கமெண்ட்டை நீங்கள் சொல்லும்போது மட்டும்தான் எனக்கு அதோட உண்மைத்தன்மையை நான் தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா astrology is not an easy task. இப்படி இப்படின்னு சொடக்கு போட்டு போகிறதுக்கு அது விஷயம் கிடையாது. அது வந்து கடல், அதில் ஒரு சொட்டு எடுத்து நம்ம ருசி பார்த்துட்டு நான் தான் பீஷ்ம பிதாமகன் அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. So it's learning, universe always has its own miracle. அது புரியும் உங்களுக்கு நான் சொல்கிறது என்னன்னு. அதனால் நான் வாட்டுக்கு அப்படியே சொல்லிடக்கூடாது. ஸோ உங்களோட ரிப்ளை போன வருஷத்தோடதை வச்சு இந்த வருஷம் பொருத்தி பார்த்து, இந்த வருஷம் வச்சு அடுத்த வருஷம் பொருத்தி பார்த்து நீங்கள் எனக்கு கொடுக்குற அப்டேட்ஸில் அவங்க உங்களுக்கு எது ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறது நீங்களும் முடிவு பண்ணிக்கலாம்.
லக்னத்துக்கு வேலை பண்ணதா ராசிக்கு வேலை பண்ணதா அப்படின்னு நிச்சயமாக வேலை பண்ணும். ஆனால் நான் சொல்கிற இந்த தம்பரோடு மறந்துடக்கூடாது. ஒரு ஜாதகத்தில் பிராப்தத்தில் ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா அதுக்கேற்ற தசாபுத்தி கோச்சாரம் வரும், தசாபுத்தி வரு வரும்போது அந்த கோச்சார கிரகங்கள் எடுத்து கொடுத்துட்டு போகும். ஒரு ஜாதகத்தில் கொடுக்கப்படணும்னாலும் சரி, பறிக்கப்படணும்னாலும் சரி, அதுக்கேற்ற தசாபுத்தி வரணும். முதல்ல ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருக்கணும், கெடுக்க கெடுக்கிறதுக்கும் கிடைக்கிறதுக்கும். கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு குருவானது ஆறாம் அதிபதி. முதல்ல ஆறு அப்படிங்கிறது டே டு டே வருமானம், daily in source of income. ஆறு அப்படிங்கிறது வந்து ஒரு ஜாதகருக்கு எந்த மாதிரியான எதிரிகள் உருவாவாங்க, அவங்க எந்த மாதிரியான கான்ட்ரவர்சல் டிபேட்ஸ் ஆர்கியூமெண்ட்ஸில் இறங்குவாங்க, எதிர்கொள்வாங்க, டிஸ்அக்ரிமெண்ட்ஸில் இறங்குவாங்கங்கிறத சுட்டி காட்டும். அவங்களுக்கு உண்டான அவங்களுக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஹெல்த் இஷ்யூஸையும் அவங்க எதிர்கொள்ளக்கூடிய டிஸ்அக்ரிமெண்ட்ஸையும் லிட்டிகேஷன்ஸையும் அதை சுட்டி காட்டும். ஆறாம் பாவத்துக்கு அடுத்தது அந்த குரு ஒன்பதாம் அதிபதியான பாகிஸ்தானாதிபதி. அந்த ஒன்பது அப்படிங்கிறது வந்து அவங்களோட திருமண வாழ்க்கையோட தரத்தையும் குறிக்கும். ஏன்னா ராசியோட ஒன்பதாம் பாவத்தை ஒன்பது பார்ட்டாக பிரிக்கிறது தான் நவாம்சம். அதனால் நவாம்சம் அப்படிங்கிறது வந்து நம்ம வெறும் ஏழாம் பாவத்தை வச்சு பார்க்கறது கிடையாது. நவாம்சம் அப்படிங்கிறது ராசியோட ஒன்பதாம் பாவத்தை ஒன்பது கூறாக பிரித்து பார்க்கறது. அதனால் நிச்சயமாக திருமண வாழ்க்கையோட தரத்தை சொல்லுவதற்கும் அந்த ஒன்பதாம் பாவம் பயன்படும். ஆனால் கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் பாவம் எது வருது? மீனம் வருது. மீனம் அப்படிங்கிறது என்ன? அன்கண்டிஷனலாக அன்பு, பாசம், காதலை எல்லா விதங்களையும் உங்களோட சோர்சஸையும் ரிசோர்ஸஸையும் டெலிவர் பண்ண சொல்லுது. கிவ் அவேன்னு சொல்லுது. கிவ் அவே தான் மீனம். Not to expect anything in return. அதனால தான் சுக்கிரன் அங்கே உச்சமடைகிறது. ஸோ அந்த மீனம் கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு ஒன்பதாம் பாவமான தகப்பன் ஸ்தானாதிபதியாக மாறியாச்சு. குருவாகவும் ஒரு வாழ்க்கையில் வழிகாட்டியாகவும் மாறிடுச்சு. திருமண வாழ்க்கையோட வாழ்க்கையோட தரத்தை குறிக்கிறதும் அதுவாக மாறிடுச்சு. அவங்க தர்ம நெறிகளை கடைபிடிப்பாங்களா, பாரம்பரியத்தையும் பண்பாடு பண்பாட்டையும் கட்டி காப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் சுட்டி காட்டுற அதிபதியாகவும் அந்த குரு அமைஞ்சிருச்சு. அந்த ஒன்பதாம் பாவம் அமைஞ்சிருச்சு. அந்த ஆறு ஒன்பது கூடிய அந்த கோச்சார குரு கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு பதினோராம் பாவனா ஆசைகள் அபிலாஷைகளை சுட்டி காட்டக்கூடிய இடத்துக்கு வந்துருச்சு. Fulfilment of desires and ambitions. அப்போது நிறைய விஷயங்கள் கடகராசி கடகலக்னக்காரங்க நீ ஆசைப்பட ஆரம்பிப்பாங்க. அதெல்லாம் நடைபெறுமா அப்படின்னா நிச்சயமாக நடைபெற ஆரம்பிக்கும். ஏன்னா பாக்யாதிபதி பதினோராம் பாவத்துக்கு வர்றது ஒரு பெரிய ப்ளஸ். அங்கிருந்து அந்த குருவுடைய பார்வை டைரக்டாக கடகராசி கடகலக்னக்காரங்களோட மூணாம் அதிபதியான மாற்றம், ஒரு சேஞ்ச். மூணாம் பாவம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய தைரியம், அவங்க போடக்கூடிய எஃபர்ட்ஸ், பிரயாணத்தை குறிக்கும், ஒரு சேஞ்சை குறிக்கும். இருக்கிறது இல்லாமல் பண்ணுறது, இல்லாததை உருவாக்குறது, தன்னை எப்படி அவங்க எக்ஸ்பிரஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சுட்டி காட்டும். ஸோ ஒரு மாற்றத்தை கடகராசி கடகலக்னக்காரங்க இந்த காலகட்டத்தில் எதிர்கொள்ள போகிறாங்க. அந்த மாற்றம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் உண்டான க்ளூ இப்போ கிடைக்கும். ஸ்டில் அவங்க தசாபுத்தி கோச்சாரம், தசாபுத்தி எந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுதோ அதை சார்ந்த மாற்றத்தை ஜாதகர் எதிர்கொள்வார்.
மூணாம் பாவத்தையும் பார்த்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரப்போகுது அவங்க லைஃப்பில். ஸோ ஆக்கப்பூர்வமான மாற்றமாகத்தான் நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன் அப்படின்னா ஆறாம் பாவங்கிறது வெறும் ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும், ஹெல்த் இஷ்யூஸும் இருக்குது. ஆனால் வருமானம் இல்லாதவங்களுக்கு வருமானம் ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கும் டெய்லி ரொட்டீன் இன்கம் கொடுக்கறதுக்கும் அதிபதியாக இருக்குது. ஆக்கப்பூர்வமான கடனை வாங்குறதுக்கும் அதிபதியாக இருக்கும். அது மூலமாக fulfilment of desires and ambitions activate ஆகும். அங்கிருந்து குருவோடைய அடுத்த பார்வை விருச்சிகத்துக்கு வரும். அவங்களுக்கு அந்த விருச்சிகம் அஞ்சாம் பாவமாக போயிடும் கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு. அப்போ குழந்தைக்காக இயங்கிட்டு இருக்கிற கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு குழந்தைக்கான அமைப்புகளை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான காலகட்டம் இது. ஆனால் குழந்தை கிடைக்கணுமா அப்படிங்கிறது அவங்க ஜாதகத்தில் பிராப்தத்தில் இருக்கணும். அது வந்து உங்கள் அஸ்ட்ராலஜருக்கு மட்டும்தான் தெரியும். இந்த யூடியூப்பில் வந்து கோச்சார பலன் சொல்கிறவங்களுக்கு, யூடியூப்பில் வந்து டிப்ஸ் கொடுக்குறவங்களுக்கு அந்த விஷயங்கள் தெரியாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் அந்த பிராப்தம் இருந்ததுன்னா அதுக்கான முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் எடுத்தீங்கன்னா நிச்சயமாகவே அதுக்கு குருவோட சப்போர்ட் உங்களுக்கு குருவோட பார்வை கொடுக்கும். ஆனால் சனியுடைய பார்வையும் விருச்சிகத்துக்கு இருக்குது அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது என்றைக்குமே. இந்த குரு பயிற்சி விருச்சிகத்தில் டபுள் தமாக்கா மாதிரி, ஒரு பக்கம் சாட்டனோட கம்ப்ளீட் ஆஸ்பெக்ட், இன்னொரு பக்கம் குருவோட கம்ப்ளீட் ஆஸ்பெக்ட் விருச்சிகத்துக்கு வருது. ஸோ விருச்சிகத்துக்கு வரும்போது சொல்கிறேன், ரொம்ப ப்ராமினெண்ட்டாக ஆக்டிவேட் ஆகக்கூடிய பா பாவம் இந்த குரு பயிற்சியில் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம். உங்களுக்கு எந்த பாவமும் விருச்சிகம் வருதோ அது பூம், அதை மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. நீங்களே அனலைஸ் பண்ணி பாருங்க இந்த வருஷம் நடக்க நடக்க. ஸோ காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ஏதாவது எழுதுறீங்க அப்படின்னா அதுக்கும் ஏற்ற காலகட்டமாக இருக்கும். ப்ளஸ் காதலில் காதல் வயப்படாதவர்கள் காதல் காதல் வயப்படக்கூடிய காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அமையும். ஸோ அதுக்காக எல்லா கடகராசி கடகலக்னக்காரர்களும் காதலில் விழுந்துருவாங்களான்னா விருச்சிகங்கிறது ட்ராப் மறந்துடாதீங்க. கடகராசி கடகலனும் ட்ராப்பு காதல் வயப்படுறதுக்கு முன்னால் ஒரு கோடி தடவை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் காதல் வயப்படுறதே ஒரு ட்ராப்பு அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. மீண்டு வெளியே வரவே முடியாது, ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. விருச்சிகம் அப்படிங்கிறது அந்த மாதிரி ஒரு ட்ராப். அடுத்தது குருவுடைய டைரக்ட் ஆஸ்பெக்ட் மகரத்தில் விழுகுது. மகரம் அப்படிங்கிறது கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு ஏழாம் பாவமான life partner, business partner, social identity, வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறது ஏதோ ஒரு காரண காரியத்துக்காக, அதையும் ஏழாம் பாவத்தை சுட்டி கா ஏழாம் பாவம் சுட்டி காட்டும். Business partnership as I said. So ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆகுது, அஞ்சாம் பாவம் ஆக்டிவேட் ஆகுதுன்னா ஓவராலாக கடகராசி கடகலக்னக்காரங்களுக்கு திருமண வாழ்க்கையை எட்டியவர்களுக்கு, திருமணத்துக்கு பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதுக்கான பிராப்தம் உங்களுக்கு ஓப்பன் ஆயிடுச்சு, அதுக்கான தசாபுத்தி வந்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணுறது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிச்சிடும். காதல் திருமணம், காதல் திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு காதல் திருமணம் பாசிட்டிவாக நீங்கள் அதை நோக்கி அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கலாம். வீட்டில் பேசுகிறதோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் இன்வால்வ் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணிடும். ரெண்டாவது, கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணுறீங்களோ அவங்கள காதலிச்சிடணும். ஏன்னா ஏழு அஞ்சு இன்டெரக்டாக கனெக்ட் ஆகிடுச்சு. அது மூலமாக ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசைர்ஸ் அண்ட் ஆம்பிஷன்ஸை நோக்கி நீங்கள் போக ஆரம்பிப்பீங்க. ஸோ ஓவராலாக இந்த கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமாகவே eighty percentage positive, twenty percentage minus என்னென்னா ஆரோக்கியத்தில் கண்டிப்பாக கவனமாக இருங்க.
ப்ளஸ் தகப்பனோட ஆரோக்கியத்துலேயும் கவனமாக இருங்க. அப்பா இருக்காங்கன்னா அப்பாவோட ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா காலபுருஷோட ஒரிஜினல் பன்னெண்டாம் அதிபதி உங்களுக்கு தகப்பன் ஸ்தானாதிபதியாக மாறுது. அப்போது தகப்பனோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஆறு ஒன்பதும் இன்டெரக்டாக கனெக்ட் ஆகுது அப்படிங்கும்போது தகப்பனோட ஹெல்த்தை தொட்டும் ச சங்கடங்கள் உருவாகும். தகப்பனே நமக்கே தெரியாமல் சட்ட சிக்கல் எங்கேயாவது போய் சிக்கிக்கிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். மூணாம் பாவம் அப்படிங்கிறது விபத்தை கொடுக்கக்கூடியது. நம்ம தலையில் நம்மளே பூவள்ளி போட்டுக்கிறது மூணு தான், நம்ம தலையில் நம்மளே மண்ணள்ளி போட்டுக்கிறது மூணாம் பாவம் தான். அந்த மூணும் ஆறும் காலபுருஷோட பன்னெண்டாம் பாவத்தோட ஆக்டிவேட் ஆகுது அப்படிங்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுடைய கம்யூனிகேஷன், நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்ஸ்லையும் கொஞ்சம் காஷியஸாக இருங்க. அது மூலமாக விரயத்தை எதிர்கொண்டக்கூடாது. அதுக்காக தான் அந்த மூணையும் பன்னெண்டையும் ஆறையும் கனெக்ட் பண்ணுறது. இந்த விஷயங்களை மட்டும் நீங்கள் கொஞ்சம் காஷியஸாக இருந்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாகவே உங்களுக்கு இந்த பயிற்சி நல்லாயிருக்கும். ஏன்னா காலபுருஷோட ஒரிஜினல் ஒன்பதாம் அதிபதி உங்களுக்கே ஒன்பதாம் அதிபதியாக வருது. So Jupiter Guru whenever it moves in transit, குரு எப்பெல்லாம் பயிற்சியில் இருக்கோ அப்பெல்லாம் உங்களுக்கு சரியான ஒரு பாதையை கட்டாயமாக வழிகாட்டும். ஸோ இந்த குரு பயிற்சியை நீங்கள் ரொம்ப ஆக்கப்பூர்வமான முறையில் பயன்படுத்திக்கணும். உயர்கல்வி கற்று க படிக்க போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு, பிஜி போஸ்ட் கிராஜுவேட்டோ பிஹெச்டிலாம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இது கரெக்டான காலகட்டமாக அமையும். ஆனால் வீட்டிலேருந்து வெளியே கிளம்பி போய் படிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும். அதுக்கும் நீங்கள் மென்டலி, ஃபினான்ஷியலி, ஃபிசிக்கலி ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. ஸோ கடக லக்னக்காரங்களுக்கும் கடகராசிக்காரங்களுக்கும் எகெயின் நான் ராசி ஏன் சொல்கிறேன் அப்படின்னா எண்ணங்கள்ல அதை கண்டிப்பாக கொடுத்துரும். ஒரு மாற்றம் பண்ணலாமா, வீடு மாற்றலாமா, இல்லை லோன் போட்டு வண்டி வாங்கலாமா, ஒரு சேஞ்ச் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த மாற்றம் உங்களுக்கு நாலாம் பாவம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா வீடு வண்டி படிக்கிறதுக்காக வெளியே போகிறது. ஏழாம் பாவம் ஆக்டிவேட் ஆச்சுன்னா திருமணத்துக்கான தசாபதியில் வந்துச்சுன்னா திருமணத்துக்கான ஆக்டிவேஷன். அஞ்சாம் பாவம் தசாபதியில் அஞ்சாம் அதிபதி அஞ்சாம் பாவத்தில் நிற்கிற கிரகமும் அஞ்சாம் பா பாவாதிபதி நட்சத்திரத்தில் நிற்கிற கிரகமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு தசாபதி இல்லைன்னா குழந்தை சார்ந்த பாவம் ஆக்டிவேட் ஆகும். அது அதனால தான் உங்கள் சுய தசாபதியோடு அதை கனெக்ட் பண்ணணும்னு நான் சொன்னதுக்கு காரணம். ஸோ நல்ல பயிற்சி உங்களுக்கு இது ரொம்ப ஆக்கப்பூர்வமான விதத்தில் அதை பயன்படுத்திக்கோங்க. ஆனால் எகெயின் சனியோட பார்வை உங்களுக்கு விருச்சிகத்துக்கு வரனால காதல், குழந்தை, competitive exams, entertainment, media, politics, share market, இந்த ஃபீல்டை சார்ந்தவ இந்த ஃபீல்டை தொட்டு இருக்கிறவங்க, இதை டீல் பண்ணிட்டு இருக்கிறவங்க மட்டும் உஷாரையா உஷாரு. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளைமெங்கும் ஓங்குக. Universe always has your back. Love you all. Stay blessed. Astro Brinda again from Coimbatore.